வண்டியை பாருங்க, எக்கணுன்னு இருக்குன்னு புழுக்க வண்டி. ரெனால்டில் போட்டிருக்காங்க, ரெனால்ட் கம்பெனியில். புழுக்கணுன்ற வண்டி பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு டோரை பார்த்தீங்களா, ஒரு ஆள் போகலாம இருக்குது சிங்கிளாக. ஐயோ பூனை இருக்குது உள்ளே ஓடுது. ம் ஒரு ஆள் போகலாம இருக்குது. சூப்பராக இருக்குது வண்டி. சூத்த பாருங்க வண்டிக்கு பின்னாடி. ம் இதான் அந்த டிரைவர் வண்டி போன டிரைவர் தான் டிரைவர்னு நினைக்கிறேன். இந்த வண்டிக்கு அவன் தான் டிரைவர்னு நினைக்கிறேன். ம் ஒரு ஆள் போகலாம் ஜாலியாக. நம்ம ஊரில் இருந்தால் ஜாலியாக ஓட்டலாம். ம் பார்க்கவே நல்லா பிரமாதமாக இருக்குது வண்டி. ரெனால்ட்டில் போட்டுருக்காங்க, ரெனால்ட்டில். குட்டி வண்டி. டோரை பார்த்தீங்கன்னா இல்லை, டோர் பார்க்கறதுக்கு ஒரு டோர் வேறு. ம் ஓகே பாய்.